விஜயதாரணி அப்படின்னு ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ இருந்தாங்க. அவங்க ஒரு கருத்து, அவங்க இப்போ பாஜகவுக்கு போயிட்டாங்க. அவங்க ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க, விஜய் கட்சியை ஆரம்பித்தது ராகுல் காந்தி சொல்லி தான் ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல, அரசியல் உண்மையா அப்படிங்கிறது. ராகுல் காந்தி சொல்லி தான் விஜய் கட்சியை ஆரம்பித்தாரா அப்படின்னு தெரியணும்ல. அது என்ன விஷயம் அப்படின்னா, உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன், ராகுல் காந்திக்கு விஜய்னாலே பிடிக்காது. அது என்ன காரணம்னு தெரியாது. ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடியே ராகுல் காந்தி விஜய் வந்து காங்கிரஸில் சேர விரும்பினார். அப்போ ராகுல் காந்திகிட்ட போய், ராகுல் காந்தி இங்கே சென்னைக்கு வந்திருக்கும்போது ஒரு 15 வருடம் இருக்கும். அப்போ இவங்க விஜயை கூட்டிகிட்டு போய் ராகுல் காந்தியை மீட் பண்ண வச்சாங்க. ராகுல் காந்திகிட்ட சொன்னாங்க, விஜய்னு ஒரு நடிகர் இருக்கார், அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, அவர் நம்ம கட்சியில் சேர விரும்புகிறார், அதனால் அவருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்க்கணுன்னு. ராகுல் காந்தி சரி அப்படின்னு. அப்போ விஜயை ரூமுக்குள்ளே அனுப்புனாங்க. கொஞ்ச நேரத்தில் ராகுல் காந்தி வெளியில் வந்து அவருக்கு சுத்தமாக பிடிக்கலை, விஜய் என்ன பேசினார் என்ன சொன்னாருங்கிறதே தெரியலை. அப்போ அவர் வந்துட்டு என்ன இப்போ இந்த மாதிரி எல்லாம் உள்ளவருக்கு அவருக்கு பேசவே தெரியலன்னு சொல்லிட்டு போயிட்டார். இது நடந்த கதை. அவர் ஏன் அந்த வார்த்தை சொன்னாருன்னு அப்புறம் நாங்கள் விசாரிக்கும்போது, மத ரீதியாக எனக்கு நிறைய செல்வாக்கு இருக்குன்னு விஜய் உள்ளே பேசினதாகவும், அப்படி பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவங்க அம்மாவே கிறிஸ்தவர்கள் தானே, அவர் அதை கொஞ்சம் கூட விரும்பலை, இவர் பேசின முறையே எனக்கு பிடிக்கலைன்னு சொல்லி வெளியில் வந்ததாகவும் அப்போவே செய்தி வந்தது. ஸோ ராகுல் காந்திக்கும் விஜய்க்கும், நடிகர் விஜய்க்கும் ஏழாம் பொருத்தம், ரெண்டு பேருக்கும் பிடிக்காது. இவருக்கு பிடிக்கல, ராகுல் காந்திக்கு இவரை பிடிக்காது. அதனால் விஜயதரணி சொல்கிறது ராகுல் காந்தி சொல்கிறது தான் விஜய் கட்சியை ஆரம்பித்தாருங்கிறது அப்பட்டமான கற்பனை அப்படிங்கிற செய்தியையும் பதிவு செய்ய வரும். அடுத்தது நம்ம நாட்டு வக்கீல் RS Bharathi விஜயை பார்த்து சொல்கிறாரு, கட்சியை ஆரம்பித்தவர்கள் எல்லாம் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது, புலியை பார்த்து பூனை சூடு போட்ட மாதிரி விஜய் வந்து எம்ஜிஆரை பார்த்து தானும் முதலமைச்சர் ஆகலாம் என்று கனவு காண்கிறார்னு சொல்கிறார்
யார் யாரோ கட்சி ஆரம்பித்தவனெல்லாம் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது. புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொண்டதைப் போல கட்சி ஆரம்பிக்கிறவனெல்லாம் நாளைக்கே கோட்டைக்கு வந்துடலாம் நினைக்காது.
நாட்டு வக்கீல் RS Bharathi. நாங்கள் விஜய்க்கு சப்போர்ட்டுக்காக சொல்லலை, RS பாரதிக்கு பதில் சொல்லணும். எம்ஜிஆர் மேலே இவ்வளோ பாசம் வந்துருச்சப்பா உங்களுக்கெல்லாம், எம்ஜிஆரால் அரசியல் ஆதாயம் பெற்றவங்க நீங்கள். இன்றைக்கி விஜய் பற்றி பேசும்போது எம்ஜிஆரை புலிங்கிறீங்க, எம்ஜிஆர் மாதிரி ஆயிர முடியுமான்னு இவ்வளோ போடுறீங்களே, அதுதான் எனக்கு புரியல. எது உண்மையோ எது பொய்யோ விடுங்க, எம்ஜிஆரை நீங்கள் பாராட்டி பேசுகிறத பற்றி அது தனி விஷயம். ஆனால் விஜய் வந்து நீங்கள் அவர் வந்து முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொல்கிறீங்களே, ஆட்சி பொறுப்பை பிடிக்க முடியாதுன்னு. அவர் முதலமைச்சர் ஆகிறாரோ ஆட்சி பொறுப்பை பிடிக்கிறாரோ அது தனி விஷயம். ஆனால் அவர் கொடுக்க போகிற அடி உங்களுக்கு விழுகிற அடி. எதனால் முதலமைச்சர் ஆகிறார் உங்கள் stalin? இவ்வளவு அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் ஊழலையும் பண்ணினதுக்கப்புறமும் எம்பியில் ஜெயிக்கிறார். எதனால் ஜெயிக்கிறார்? சிறுபான்மையினரின் வாக்கு வங்கிகளை வைத்துத்தானே ஜெயிக்கிறார். கிறிஸ்தவர்கள் வாக்கு வங்கியும் இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கியும் அங்கே ஜெயிக்கிறார். அது 15% ஓட்டு. அதில் கிறிஸ்தவர்கள் வாக்கு வங்கி கிட்டத்தட்ட 5% to 5% இருக்கும். இந்த 5% அடுத்த தேர்தலில் விஜய் போட்டிட்டுட்டா உங்களுக்கு காலி. உங்கள் 5% போச்சுன்னா உங்கள் முதலமைச்சர் நாக்காளியும் காலி, உங்கள் stalin உம் முதலமைச்சர் கனவும் காலி. ஆக விஜய் அரசியலுக்கு வந்ததால் நமக்கு கிடைத்திருக்கும் நன்மை என்னென்னா, அடுத்த எலெக்ஷனில் இவங்க காலி, விஜய் சிறுபான்மையினர் வாக்கு வங்கி உடைக்கப்படும், அத்தனையும் கிறிஸ்தவர்களின் வாக்கு முழுவதும் விஜய்க்கு வரும். அப்படி வரும்போது திமுக என்ற மாயை உடைந்துவிடும். இவங்களுக்கு 30% 35% சொல்கிறதுல 5% கீழே போனால் எதிர்க்கட்சிகள் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பை விஜய் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அதைத்தான் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வோம்.